வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பஞ்சாப் சிந்த் பேங்க். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க அப்படின்னு சொன்னாலே டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறதோடைய அதோடைய அர்த்தம். Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 30 ரூபா 20 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 1.3 இருக்கு. Adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து இப்போ 21ன்னு காட்டிட்டு இருக்கிறான். அதாவது 21க்கு மேலே போயிட்டு இப்போ கீழே அட்ஜஸ்ட் ஆயிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இது இன்னும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல இவங்க வந்து மேலே ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா புக் வேல்யூக்கு வந்து பார்த்தோம்னா அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. அதனால புக் வேல்யூ பேஸ் பண்ணி இவங்க மேலே கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.81ன்னு இருக்கு. ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால உங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசட் 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14% குறைஞ்சு போயிருக்கு. இது நம்ம கொஞ்சம் கீயாக நோட்டிஃபை பண்ண வேண்டியது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 70% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய NIM cross NPA பார்த்தோம்னா 3.38ன்னு இருக்கு. 0.3 கூட இருக்கு. 3 3க்கு கீழே இருந்தால் நல்ல அட்வான்டேஜ். அதே மாதிரி NIM பார்த்தோம்னா 2.34 இருக்கு. இது மிச்ச நேஷனலைஸ்டு பேங்க் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அதே அளவுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கூடினால் நமக்கு அட்வான்டேஜ். EPS நம்ம பார்க்கும்போது 0.6 வந்து கூட வந்திருக்கு, 1.4 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இந்த 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இவன் EPS வந்து கூட எடுத்திருக்கிறது பார்த்தோம்னா இந்த 1.9 எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ 1.9 உடைச்சு 2ஓட ஜோனுக்குள்ள போனா அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதுல குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 124% increase ஆயிருக்கு. ரெவென்யூ 32.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் EPS உடைய லெவல் அதே மாதிரி 0.4 அப்படிங்கிற லெவல்லையே நின்றுட்டு இருக்கு. ஆனாலும் EPS ஓட TTM பார்த்தோம்னா 20 பைசா கூடி 1 ரூபா 40 பைசான்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு.
போன குவார்டர் வரைக்கும் 0.2 வந்து எக்ஸிட் ஆகிட்டு இருந்தது. இந்த குவார்டர்லேருந்து 0.3 எக்ஸிட் ஆகுது. ஸோ 0.3க்கு மேலே இவங்க எவ்வளோ எடுக்கிறாங்களோ அப்போ தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் பண்ணி வைக்கல. அதே மாதிரி FIIs 0.73% increase பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே வச்சிருப்பாங்களா, இல்லாட்டி அடுத்த குவார்டர்லேயே ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 18.8, fair price 24, current price 30, fair price current ப்ரைஸோட ratio 1.24. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு அட்வான்டேஜ் இல்லை. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ பிஇ அட்ஜஸ்ட் ஆகிட்டு பிபியோட சேர்ந்து ஏறும்போது இது ஒரு நல்ல லீட் கொடுக்கறதுக்கான, அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு நல்ல லீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது 1.4 இருக்கு. இபிஎஸோட டிடிஎத்தை ஆவரேஜ் பண்ணும்போது 0.35ன்னு வருது. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது 5 பைசா கூடைங்கிறதுனால ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு உண்டான இந்த இதையே வந்து அவங்க எடுத்தாங்கன்னா, நெக்ஸ்ட் குவார்டர்ல வந்து இபிஎஸ் எடுத்தாங்கன்னா அது மார்ஜினலாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் ஆகும். எப்போ நமக்கு கரெக்ஷன் ஃபேஸில் வந்து இது ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போ வந்து இது கன்சாலிடேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் அப்சைட் மூவ்மெண்ட்டை இனிஷியேட் பண்ணுறதுக்கும் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த சைடு நம்ம கவனிக்க வேண்டியது Q4 காட்டிலும் 5 பைசா கம்மிங்கும் போது இது மார்ஜினலா நமக்கு வந்து அந்த 5 பைசா கூட குறைய அப்படிங்கிற ரெண்டு பக்கத்துலயும் இருக்கிறதுனால இது ஒரு கன்சாலிடேட் ஃபேஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமதோட பார்வை. இப்போ இவன் வந்து கரண்ட் பிரைஸ் 30 இருக்கிறான், இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 34ல இருந்து 48. இது புல்லிஷ் ட்ரெண்டில். எப்போ அவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வரான்னாக்கா 29ங்கிற ப்ரைஸை உடைக்கும் போது அவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரான். அப்படி 29 உடைச்சான்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து 37 வரைக்குமான ஒரு சைக்கிள் இருக்கு. அதுக்கு மேல 40, 48 அப்படின்னு நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். 29க்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன்ல அவன் சைட்வேஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்க நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நம்ம சார்ட்ல S1ல இருந்து R1 வரைக்கும் நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 21லேருந்து 22, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்ச் 35லேருந்து 36, பிரேக் பாயிண்ட் 54லேருந்து 55, பிரேக் பாயிண்டோடைய டாப் 78லேருந்து 80, R1 109லேருந்து 111. இப்போ R1க்கு ஆனுவலைஸ்டாக தான் R1க்கு எதிர்பார்க்க முடியும். R1க்கு வரணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்க 2.2 அப்படிங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது, அதாவது இபிஎஸோட டிடிஎம் 2வை கடந்து அந்த 2ங்கிற ஜோனுக்கு உள்ள வரணும். அதில் 0.5க்கு கிட்டக்க வரும்போது அது வந்து R1 நோக்கி நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இந்த குவார்ட்டருக்கு இவங்க என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது எக்ஸிட்டை காட்டிலும் 5 பைசா கூட இருக்கு. அதே சமயத்தில் Q4 காட்டிலும் 5 பைசா கம்மியாக இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்ல வந்து என்ன எஃபெக்ட் கொடுக்குதுன்னா எய்தர் ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி மார்ஜினலாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ்லாம் வந்து கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டாக ரொம்ப பெரிய லெவலில் இல்லை, சின்ன லெவலில் இருக்கிறதுனால நம்ம வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். கரெக்டிவ் ட்ரெண்டில் இது ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி கொஞ்சம் மார்ஜினல் இன்க்ரிமெண்டல் வந்துச்சுன்னா ஒரு கன்சாலிடேஷனுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது என்னென்னலாம் நம்ம வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவன் வந்து இந்த சைடு 28ங்கிற மிட் பாயிண்ட்ல இவன் வந்து சப்போர்ட் எடுத்து இவன் மேலே வரா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பிபியோட பாட்டம் ரேஞ்சான 35 to 36 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சுத்தலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க, அப்படி இல்லைனாக்க இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டெக்னிக்கலா பார்க்கும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்புங்கிறது வந்து 42 கிட்டக்க வருது, 42 43 கிட்டக்க இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு. இந்த கேப் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி எய்தர் பிபியோட பாட்டம் லெவல்லையோ இல்லாட்டி திருப்பி இந்த 28ங்கிற ரேஞ்சிலையோ ஏறிட்டு இந்த மாதிரி இவன் கன்சாலிடேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இது வந்து ரெண்டாவது. இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு 2 பாயிண்ட் கிடைச்சிட்டதுனால ட்ரெண்ட் லைன் ஃபிட் பண்ணலாம். அப்படி ட்ரெண்ட் லைனை வந்து போடும்போது இப்படி போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். இப்போ இவன் மேலே ஏறுறதும் போது நம்ம கவனிக்க வேண்டியது வந்து இங்கே பிபி பாட்டத்தை உடைக்கிறது மாத்திரம் இல்லை, ட்ரெண்ட் லைனையும் உடைக்கணும். அப்போ ட்ரெண்ட் லைனை இவன் வந்து இதே ஃபேஸில் அவன் ஏறினான்னாக்க இந்த கேப்பை மாத்திரம் தான் அவன் ஃபில் பண்றான். அப்போ இதுக்குள்ள எய்தர் இந்த இடத்துக்குள்ளேயோ இல்லாட்டி இந்த இடத்துக்குள்ளேயோ சுத்திக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா இவன் ரிசல்ட் மாத்திரம் 2வை கடந்து 2 2ங்கிற இபிஎஸ் உடைய ஜோனை கடந்து இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்தது இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வந்து பிபிக்கும் பிபியோட டாப்புக்கும் நடுவில் வரக்கூடிய மிட் பாயிண்ட். அப்போ இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது நம்ம இங்கே 55 இருக்கு, இதே 75ன்னு வச்சுக்கோங்க, 20 அப்படின்னு சொன்னால் ஒரு 65 அப்படிங்கிற இந்த ரேஞ்சு நமக்கு வந்து இது ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ஒன்று. 2.3, 2.4, 2.5ன்னு எடுத்து நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டு சப்சிக்வெண்ட்டாக கொடுக்குறாங்கன்னா இவன் பிபி டாப்பை உடச்சு R1 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அதெல்லாம் 1 இயருக்காவோ இல்லாட்டி லாங் டேர்முக்காவோ இருக்கும். இந்த குவார்ட்டருக்கு இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஒன்று புரியுது. ஸோ இப்போ இது வந்து ஆக்சுவல் ரிசல்ட் கொஞ்சம் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னால் S1 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.